வணக்கம். 16/10/2025 நாட்டுப்பற்றாளர் அமரர் சிவஞானசுந்தரம் சிவரங்கன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரின் நினைவாக ஒரு அழகிய அன்பான செயல் நிகழ்ந்துள்ளது. சுவிஸ் நாட்டில் வசிக்கும் அவரது மச்சான் திரு கதிரவேலு பரமநாதன் அவர்களும் அவரது சகோதரி திருமதி வினோதினி பரமநாதன் அவர்களும் மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் பணிக்காக 100 சுவிஸ் பிராங்க் அன்பளிப்பாக வழங்கியுள்ளனர். இந்த அன்பளிப்பு செயல் மறைந்த சிவஞானசுந்தரம் சிவரங்கன் அவர்களின் சமூக பணி, நாட்டுப்பற்று, மனித நேயம் ஆகியவற்றின் தொடர்ச்சியாக அமைந்துள்ளது. அவரின் நினைவை உயிர்ப்பிக்கும் வகையில் இந்த மனிதநேய செயல் மிகுந்த அருமை பெறுகிறது. இத்தகைய அன்பும் அர்ப்பணிப்பும் நிறைந்த செயல் மாதகல் மண்ணின் முதியவர்களுக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் அளிக்கின்றது. அமரர் சிவஞானசுந்தரம் சிவரங்கன் அவர்களின் ஆன்மா சாந்தியடைய பிரார்த்திப்போம். மேலும் இத்தகைய மனித நேயம் மிக்க செயலை நிகழ்த்திய பரமநாதன் குடும்பத்தினருக்கு மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.